ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான லொக்கேஷனில் குற்றாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரீசேல் ஃப்ளாட் ஒரு எட்டு ஃப்ளாட், ரெண்டு சென்ட் ஃப்ளாட்டு, இந்த மூணு சென்ட் ஃப்ளாட், இந்த மாதிரி ஃப்ளாட்டுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற ரோடு எங்கன்னு பார்த்திங்கன்னா மத்தளம்பாறையிலேருந்து பழைய குற்றாலம் போகிற ரோடு. போகிற வழியிலே பார்த்திங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல், ஹில்டன் ஸ்கூல் எல்லாமே இருக்குது. இதில் விட்டு தாண்டினோடனே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா பழைய குற்றாலம் வந்துடுது. பழைய குற்றாலத்துலேருந்து உங்களுக்கு மெயின் பால்ஸ் போகிற ரோட்லேயே ரைட் சைடில் பார்த்திங்கன்னா ஆயிரப்பேரி ரோடு, அதாவது பார்த்திங்கன்னா ப குற்றாலம் டு தென்காசி ரோடு, அந்த ரோட்டு மேலே தார் ரோட்டு மேலே ஒரு எட்டு ஃப்ளாட்டு சூப்பரான ஃப்ளாட்டு ரீசேல் ஃப்ளாட் வந்திருக்கு. ஃப்ளாட்டுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டு சென்ட் ஃப்ளாட்டு, அப்புறம் சில ஃப்ளாட் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை சென்ட் இந்த மாதிரி இருக்குது. மொத்தம் எட்டு ஃப்ளாட் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த தார் ரோட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தலே உங்களுக்கு பாலம் போட்டு அதுலேருந்து உங்களுக்கு ஃப்ளாட் வந்து ஆரம்பிச்சிடும். நீங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடனே நீங்கள் வில்லாஸ் கட்டி வாடகைக்கும் விடலாம், இல்லை லாட்ஜ் மாதிரியும் கட்டி விடலாம். இப்போ இந்த பார்த்துக்கிட்டு இருக்க லொக்கேஷன் தான் நம்ம அந்த ஃப்ளாட்டில் தான் நிற்கிறோம். ஃப்ளாட்டு பக்கத்தில் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபன்லேண்ட் வில்லாஸ்ன்னு சொல்லி டிடிசிபி அப்ரூவ்டு ஃப்ளாட்டில் ஒரு ஐம்பது வில்லாஸ் கிட்ட கட்டி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வருது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ரோடு தான் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி டு குற்றாலம் ரோடு. இந்த எய்த்தால் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அந்த ஃபன்லேண்ட் வில்லாஸ். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸும் இந்த இடத்தோட ஓனர்ட்டே இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த இடத்த ஃப்ளாட் வாங்குறவங்க அப்புறம் இந்த வில்லாஸ் வாங்கியிருக்கிறவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த ரோட்லேருந்து இந்த ஃபால்ஸுக்கு போகிறோம். அதுக்கு பாலம்லாம் போட்டு நல்ல பஸ்ஸஸ் எல்லாமே போகிற அளவுக்கு நல்ல கனமான பாலம் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அந்த ஃபால்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா குற்றாலம்லாம் உங்களுக்கு அடைச்சாங்கன்னா இதில் நிறைய மக்கள் வந்து இதில் வந்து குளிப்பாங்க. தண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வில்லாஸுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் இந்த நம்ம ஃப்ளாட் வாங்குறவங்க மட்டும் குளிக்கிற மாதிரி இருக்கும். இந்த லேண்ட் ஓனர் உள்ள இடம் தான் இது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வில்லாஸும் கட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஃப்ளாட் வந்து உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்துருக்குது. இந்த இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஆர்ச் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டில் ஒரு எண்பது வில்லாஸு இண்டிவிஜுவல் வில்லா வந்து டிடிசிபி அப்ரூவ்டு கொடுத்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா வில்லாஸ் வருது. இதுலேருந்து நம்ம அந்த ஃபால்ஸ்லேருந்து நம்ம ஃப்ளாட்டுக்கு போகிறோம். ஒரு சின்ன டேனிங் மாதிரி வரும், நடந்து தான் போய்கிட்டு இருக்கோம். போனோம்னா உங்களுக்கு தார் ரோட்லேருந்து அப்படியே ரைட் சைடில் நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வந்துடுது. இருபத்தி மூணு அடி ரோடு எல்லாமே கொடுத்துருக்காங்க. பப்ளிக் பர்பஸ் லேண்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரைட் சைடில் நம்ம பார்த்துருக்கோம் முதல் ஃப்ளாட் வந்து சூப்பர் மார்க்கெட். இதுலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு காங்கிரீட் பாலம் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஓட தண்ணி ஓடுது. உங்களுக்கு குற்றாலத்துலேருந்து வர்ற தண்ணி வந்து ஓட மாதிரி இதில் ஓடும், பாலம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது தாண்டினவனே பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளாட் வந்து ஆரம்பிச்சிருது. மொத்தம் இந்த லேஅவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது ஃப்ளாட்டு தான். இருபது ஃப்ளாட்டு வந்து எட்டு ஃப்ளாட் நம்ம ரீசேல் வந்துருக்குது. ஃப்ளாட் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு சென்ட் மூன்றரை சென்ட் ஃப்ளாட் தான். ஒரு சென்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான். வேணுங்கிறவங்க வீடியோவில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி தரோம். இந்த லொக்கேஷனில் இந்த மாதிரி ரேட்டு கிடைக்கிறது ரொம்ப உங்களுக்கு கஷ்டம். எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ஹில்ஸ் பக்கத்தில் ஒரு சேஃப்டி இல்லாத இடத்துல தான் குற்றாலத்தில் வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டுகள் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃப்டியான இடம். உங்களுக்கு ரோட் பர்பஸில் இருக்கிறதுனால, ரோடு பக்கத்தில் இருக்கிறனால உங்களுக்கு கமர்ஷியல் கடைகள், அப்புறம் போக்குவரத்து வசதி எல்லாமே இருக்கும். நீங்கள் ரொம்ப இன்டீரியராக உள்ள இடத்துல வாங்கினீங்கன்னா ஒரு வில்லாஸ் கட்டி வாடகை விட்றதோ இல்லை குடியிருக்கிறதோ ரொம்ப கஷ்டம்.
இப்போ நம்ம ஃப்ளாட்டை தான் நிற்கிறோம். ஃப்ளாட்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ரோடு இருக்குது. இது வந்து funland villas. லொக்கேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சில மூணு பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. அதை தாண்டியும் பார்த்திங்கன்னா வில்லாஸு அப்புறம் லாட்ஜ் எல்லாமே கட்டி விட்ருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கும். அடுத்த நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.